விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கலைவாணன் அக்ரி. இன்னைக்கு வந்துட்டு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தர்பூசணி. இப்போ மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. நிறைய விவசாயிகள் முதல்ல போன முறை மழை பெஞ்சப்பவே நிறைய தர்பூசணி போட்டு நிறைய பேர்த்துக்கு சிக்கலானது இருக்கு. இப்பவுமே வந்துட்டு பெரிய அளவுக்கு எங்கேயுமே ஈல்டுமே பார்க்க முடியறதில்ல. ஃப்ளவர் செட்டுமே எங்கேயுமே சரியா ஆகலை. இப்பவுமே மறுபடியுமே மழை வருது. இப்போ ஆயிட்டு இருக்க 1-2 ஃப்ளவர் செட்டு இங்கேயும் ஒரு பாதி ஈல்டாவது நம்ம எடுத்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவானது உங்களுக்கானது தான். இதை நீங்கள் முழுமையாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அது சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரீச் ஆகும். டெய்லி புது புது தகவல்கள், புது புது கெமிக்கல்கள் பற்றி போட்டிருக்கோம். அதுவும் உங்களுக்கு நல்லாவே ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, இந்த மழையும் பனியும் வந்துட்டு மாறி மாறி தர்பூசணிகள் அடிக்கும் போது தர்பூசணி மட்டும் இல்லாமல் எல்லா வகையான காய்கறி பயிர்கள்லையுமே வந்துட்டு பிரச்சனையானது வரும். என்ன பிரச்சனை வரும்னா லேட் பிளைட்டும் ப்ளஸ் வந்துட்டு எஸ்பெஷலி தர்பூசணியை பொறுத்தளவுக்கு டவுனி ப்ளஸ் வந்துட்டு தண்டு வெடிப்பானது வந்துட்டு அதிகமாக வரும். அந்த தண்டு வெடிப்புக்கு வந்துட்டு நம்ம எல்லாம் கலந்த மாதிரி என்ன மெடிசன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல சொல்றோம். இதுல வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா ஒரு 5 விதமான காம்பினேஷன் சொல்லுவோம். இதுல எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம் நீங்க. அது போக ஒரு 3 காம்பினேஷன் வந்துட்டு வேறு வழியா கொடுக்கறதுக்கு வந்துட்டு நம்ம சொல்லுவோம். அதுலயே நீங்க ஏதாவது ஒண்ணு பயன்படுத்துறீங்கன்னா கூட போதும். அது எல்லாத்துக்கூடயுமே வந்துட்டு நம்ம முக்கியமா சேர்த்த வேண்டியது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா கால்சியம். கால்சியம் எதுக்காக நம்ம இந்த நேரத்துல சேர்த்துறோம்னா அந்த செல் சுவர்களை வந்துட்டு வலுப்படுத்தும், நோய் தாக்கக்கூடிய கிருமிகளை வந்துட்டு அதிகமா அந்த செல்லுக்குள்ள நுழைய விடாது. இதுக்காகத்தான் நம்ம இது கூட காமனா கால்சியமானது சேர்த்த போறோம். கால்சியத்திலயுமே வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா கால்சியம் நைட்ரேட்டா வந்துட்டு எப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு பயன்படுத்திருக்க கூடாது. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு பயிர்களுக்கு வந்துட்டு சில்னஸை கொடுத்து அதுல இருக்கக்கூடிய ஃபங்கலை வந்துட்டு நல்லாவே டெவலப் ஆக வச்சிரும். அதனால கால்சியம் நைட்ரேட் அவாய்ட் பண்ணிட்டு ஸ்டாப் it ஆனது நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடிய காம்பினேஷன் வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா பிஏஎஸ்எஃப்ல வரக்கூடிய மெரிவான். மெரிவான் வந்துட்டு 8 மில்லியும், அது கூட வந்துட்டு நம்ம எல்லாம் தெரிஞ்ச டைத்தேன் வந்துட்டு M45 சொல்லுவாங்க, அதை வந்துட்டு ஒரு 25 கிராமும், இது கூட நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கால்சியம் கம்பல்சரி சேர்த்து கொடுக்கணுங்கிறதுக்காக stop it calcium chloride liquid வந்துட்டு ஒரு 50 மில்லி கொடுக்குறோம். இது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா ஒரு செக்மெண்ட். நீ அடுத்த செக்மெண்ட் வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா அக்ரோபட்டும் பாலிராமும்.
அக்ரோபட் வந்துட்டு 25 கிராமும் பாலிராம் வந்துட்டு 25ல இருந்து 40 கிராம் வரைக்குமே நீங்க கொடுக்கலாம். இது வந்துட்டு ஒரு காம்பினேஷன். இது கூடமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்டாப் it வந்துட்டு 50 மில்லியானது சேர்த்தணும். இது அடுத்த காம்பினேஷன் பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஈக்குவேஷன் ப்ரோ அது வந்துட்டு 20 மில்லியும் கர்செட் 40 to 50 gram வரைக்குமே நம்ம கொடுக்கலாம். இது கூட எப்பவும் போல நம்ம ஸ்டாப் it ஆனது கொஞ்சம் சேர்த்திக்கணும். இது நம்ம அடுத்த காம்பினேஷன் பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது ஸ்கோர் வந்துட்டு 5 மில்லியும் கேப்ரியோ டாப் 30 கிராமும் அது கூட வந்துட்டு ஸ்டாப் it வந்துட்டு ஒரு 50 மில்லியும் கொடுக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா சிஞ்சன்டால வந்திருக்கக்கூடிய ஒரண்டிஸ் அல்ட்ரான்னு சொல்லக்கூடிய புதிய லிக்யூடு. இது வந்துட்டு ஒரு டேங்குக்கு வந்துட்டு 14 மில்லியும் இது கூட எப்பவும் போல நம்ம டைத்தேன் வந்துட்டு ஒரு 25 கிராமும் ஸ்டாப் it வந்துட்டு ஆஸ் யூஷுவல் போல 50 மில்லியும் சேர்த்து கொடுத்துக்கலாம். இதுல வந்துட்டு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா மேல மட்டுமே கொடுத்தா பத்தாது, கீழேயுமே நம்ம ட்ரென்ச்சிங்கா கொடுக்கணும். அந்த ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது என்ன கொடுக்கலான்னு பார்த்துட்டீங்கன்னா அலியேட் பேயர்ல வரக்கூடிய அலியேட் வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ. அப்படி இல்லாட்டி அலியேட் கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொசைடு 3000 வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ. இது ரெண்டுமே இல்ல எஃப்எம்சில சென்ட்ராஸ்னு ஒன்று வந்திருக்கு, அது வந்துட்டு ஏக்கருக்கு வந்துட்டு ஒரு லிட்டரும். இந்த ரெண்டு காம்பினேஷனையுமே வந்துட்டு நீங்க கரெக்டா பண்ணும்போது, அதாவது கீழேயும் கொடுத்து மேல கால்சியமோட இந்த ஃபங்கிசைடையும் சேர்த்து கொடுக்கும்போது நமக்கு அரெஸ்ட் ஆனது வந்துட்டு கொஞ்சம் நல்லா குயிக்காவே கிடைக்கும். இது போல மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதை வந்துட்டு தர்பூசணி போட்டிருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.